அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபாய்ஸா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது சம்மர் ஸ்பெஷல். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்சது. குட்டீஸ்க்கு மட்டுமில்லை, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த குல்ஃபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் முத முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா சம்மர் டைம் குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் லீவ் விட போகிறாங்க, ஏதாவது ஒன்று டெய்லி செஞ்சு கொடுக்கணும். ஸோ இந்த குல்ஃபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு பாதாம் பருப்பு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு, அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்க. பிஸ்தா, ஏலக்காய், குங்குமப்பூ. ஏலக்காய் உள்ளே உள்ள அந்த கருப்பு மட்டும் இடித்து வச்சிங்க. இல்லை ஏலக்காய் பவுடர், கண்டென்ஸ்டு மில்க்கு, சீனி தேவையான அளவுக்கு. ஸோ இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு இப்போது நான் ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன். ஸோ திக்கான பால் தான் இதுக்கு நல்ல ருசியாக இருக்கும். ஸோ செய்யக்கூடியதும் அடி கனமான பாத்திரம் அல்லது நான்ஸ்டிக் பேனில் எடுத்துக்கங்க. இதில் ஒரு சொட்டு தண்ணி கூட விடக்கூடாது. ஸோ நல்ல திக்காக காய்ச்சணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு ருசி கொடுக்கும். ஸோ ஃபுல் ஃபேட் மில்கை நம்ம யூஸ் பண்ணும்போது இன்னுமே ருசி கொடுக்கும். இது வந்து நல்லா வற்றி ஒரு பாதி அளவுக்கு வற்றிடும். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்போது இனிப்பு சுவைக்கு தேவையான அளவுக்கு சுகர் நான் அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கண்டென்ஸ்டு மில்க்கும் அரை கப் அளவுக்கு. ஸோ உங்களுக்கு சுகர் இன்னும் அதிகம் தேவை அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி ஒன்றுலேருந்து ரெண்டு அளவுக்கு தான். ரொம்ப நிறைய போட்டிங்கன்னா ஏலக்காய் வாசனை வரும். அதனால் நான் ரெண்டு ஏலக்காவை இடித்து வச்சுருக்கேன். ஸோ இது சிம்பிளாக செய்யக்கூடியதாக நான் நல்ல ரிச்சாக இருக்கக்கூடிய ஒரு குல்ஃபி. ஸோ இப்போ பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. ரொம்ப நேரம் நீங்கள் காய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப கட்டி ஆகிடும். ஸோ condensed மில்க்கு, சுகர் எல்லாம் சேர்ந்து அது நல்ல ஒரு ஸ்மெல் நல்லாயிருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம பாதாம், பிஸ்தா எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட குங்குமப்பூ குங்குமப்பூ சேர்க்கும்போது இன்னும் வாசனை அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் இது வந்து காய்ச்சறதுக்கு எப்படியும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும். அப்போ தான் வந்து நல்லா வற்றி வரும். ஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப நேரம் நீங்கள் காய்ச்சினிங்கன்னா ஒரு மாதிரி கட்டி ஆகி திக்காயிடும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு குல்ஃபியோட ருசி மாறிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொஞ்சம் ஆறட்டும். ரொம்ப சூடாக எடுத்து வைக்காதீங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம குல்ஃபி மோல்டு மோல்டில் ஊற்ற போகிறோம். அந்த மோல்டு உங்களுக்கு ஐஸ்கிரீம் கப்பு எதுவும் இல்லைன்னா நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சில்வர் கப் மாதிரி எடுத்துக்கலாம்.
அந்த கப்பில் முக்கால்வாசி அளவுக்கு நீங்கள் ஊற்றிடுங்க. ஸோ இதில் மெயினாக வந்து இந்த பாதாம் வந்து நம்ம ஊற வச்சு தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணுங்கள். மிக்சியில் அரைக்காதீங்க. மிக்சியில் அடிச்சிங்கன்னா அது வந்து கொஞ்சம் நல்ல பவுடர் மாதிரி ஆகிடும். ஸோ எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி நீங்கள் இதில் சேர்க்குறீங்களோ அதுதான் வந்து நல்ல ஒரு ஒரிஜினல் குல்ஃபியோட டேஸ்ட்டு கொடுக்கும். அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம என்ன பண்ணணும்னா மேலே ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சு மூடிட்டு ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை உள்ளே விட்டுறணும். ஸோ இது வந்து ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலேயும் வந்து ப்ளெயினாக விடாமல் அதுக்கு மேலே கொஞ்சமாக பாதாம், பிஸ்தா, குங்குமப்பூ அதெல்லாம் சேர்த்து நீங்கள் தூவி விட்டிங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும். அந்த அடியில் நம்ம சாப்பிட்றது தான் ஒரிஜினல் டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். பாலோட க்ரீமி டெக்ஸ்சரில் அந்த பாதாம், பிஸ்தா அதெல்லாம் மிக்ஸ் ஆகி அப்பா அது சாப்பிடும்போது கண்டென்ஸ்டு மில்கோட அது வாசனையும் ருசியும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை அப்படியே நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் அப்படியே வச்சுருங்க. இப்போ மீதி இருக்கிறத இந்த மாதிரி பாக்ஸில் நான் தூவி அதையும் ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடுறேன். இந்த சம்மர் டைமில் இதுலேயே விதம் விதமாக நீங்கள் ப்ளெயினாக பாதாம் பிஸ்தாவோட உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் எதுவும் விருப்பப்பட்டால் அந்த மேங்கோ ஜூஸோ அல்லது வேறு ஏதாவது ஜூஸ் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. நான் நைட்டு வச்ச மறுநாள் காலையில் இப்போ எடுத்திருக்கேன். ஸோ எடுத்த உடனேயும் நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா வராது. அதனால் வெது வெதுப்பான தண்ணியில் லைட்டாக ஒரு முறை தான் வச்சு அப்படி எடுத்தீங்கனாலே ஈஸியாக கலண்டு வந்துடும். இல்லைன்னா டேப் வாட்டர்லையும் லைட்டாக நீங்கள் காமிச்சிங்கன்னா ஈஸியாக கலண்டு வந்துடும். இப்போது நமக்கு ருசியான செம எம்மியான ரிச்சான பாதாம் பிஸ்தா கலந்த குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். ஸோ இனி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இங்கிலீஷ்லேயும் கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால இனி வந்து என்னோடய பொண்ணும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதே வீடியோஸை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி அதுக்கும் உங்களோட சப்போர்ட் முழுசாக கொடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.